Hello world for ever. நம்மள ஒரு சில பேர் வந்து என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா வந்து சிவப்பு கலர்ல இருந்துச்சுன்னா அதில் வந்து ரத்தம், அதாவது ரத்தம் வந்து நமக்கு நல்லா ஊறும், ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு, தக்காளி, ஸ்ட்ராபெரி, மாதுளை. ஸோ இந்த மாதுளை இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து ரத்தம் வந்து அதிகமாக, அதாவது அயன் சத்து வந்து அதிகமாக கிடைக்கும், இரும்பு சத்து வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறோம். பட் யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பொருட்கள்லாம் சிவப்பு கலரில் இருக்கிறதுக்கு ஆந்தோசைனின், கரோட்டினாய்டு, இந்த மாதிரி பிக்மெண்ட்ஸ் வந்து அதில் இருக்குது. லைகோபின், இந்த மாதிரி பிக்மெண்ட்ஸ் வந்து இருக்கிறதுனால, ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த பொருட்கள் வந்து சிகப்பாக இருக்குது. இப்போ ஒரு சில பொருட்கள் வந்து கருப்பாக இருக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து சிகப்பாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பிக்மெண்ட்ஸ் தான். இப்போ ஆந்தோசைனின், கரோட்டினாய்ட்ஸ் இதெல்லாம் சொன்னான்ல, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நிறமி. ஸோ இந்த நிறமி வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து இது வந்து சிவப்பு கலரில் இருக்குது. கேரட்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ நவாப்பழம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். ஸோ அதில் உள்ள எந்த அந்த பிக்மெண்ட் வந்து அதில் அந்த நிறமி வந்து எதில் அதிகமாக இருக்கும், ஸோ அந்த கலரில் மாறி இருக்கும். ஸோ அதனால இதுக்கும் நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமே வந்து சம்பந்தம் கிடையாது. பட் இதில் கம்பேர் பண்ணும்போது அயன் சத்து கம்மியாக தான் இருக்குது. பட் அயன் சத்து வந்து அதிகமான உணவுகள்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராஜ்மா, சோயா, சுண்டக்காய், பச்சை சுண்டக்காலாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அயன் சத்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அயன் சத்து, அயன் டெஃபிஷியன்சி வந்து கம்மியாகும் போது நமக்கு நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரத்த சோகையிலேருந்து ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய உண்டு பண்ணும். ஏன்னா அந்த ஹீமோகுளோபின்ங்கிறது என்னன்னா ரத்தத்துல நம்மளுடைய அந்த ஆர்பிசி செல்கள் எல்லாமே வந்து ரத்தம் வந்து சிவப்பு கலர்ல இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல், அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து இருக்கிறதுனால தான். ஸோ அதோடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து பசங்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது பதிமூணுல இருந்து பதினஞ்சுக்குள்ள. ஸோ அந்த லெவலுக்குள்ள வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே போச்சுனாலும் ப்ராப்ளம், அதுக்கு கீழே வந்தாலும் ப்ராப்ளம். ஸோ அந்த ஹீமோகுளோபின் வந்து பெர் டே வந்து எதனாலனா, இந்த ஹீமோகுளோபின் எதனால ஆக்கப்பட்டதுன்னா அயன் டெஃபிஷியன்சி, சாரி அயன் மூலக்கூறுகளாலும் உள்ளது. ஸோ இதில் அயன் டெஃபிஷியன்சி, அயன் குறைபாடு ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். ஸோ இது தாவரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செகண்ட் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள்லையும் அதிகமான இந்த அயன் சத்து வந்து இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, ஆட்டோடைய ஈரல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இரும்பு சத்து வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ மீன் வகைகளில் காணாங்கழுத்தி, ஸோ இந்த மாதிரி ம மீன்களில் வந்து இந்த அயன் சத்து வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ இது போக எள்ளு, ஸோ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான இந்த அயன் வந்து இருக்கு. ஸோ இந்த அயன் டெஃபிஷியன்சி ஆகாமையும் பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து அனிமியா அந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ அதுக்கு மேலேயும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் இருக்கணும். பட் சகப்பாக உள்ள பொருள்களில் வந்து அயன் சத்து வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது யதார்த்தமான உண்மை கிடையாது. ஸோ அதில் உள்ள அந்த சிவப்பு கலரில் அந்த பழங்கள் இருக்கிறது காரணம் அதில் உள்ள அந்த பிக்மெண்ட்ஸ் தான் காரணம். ஸோ அதில் வந்து அயன் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ இது ரிலேட்டடாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.